சப்போர்ட். வேற என்ன இருந்தாலும் உங்களுக்கு பிரச்சனை தீரும்னு நினைக்கிறீங்க?
வீக்லி ஒன்ஸ் என்னை வெளில கூட்டு போனா ஃப்ரீயா இருக்கும்.
இருக்குமோ ஒருவேளை, இருக்குமோ இருக்குமோ ஒருவேளை இருக்குமோ.
இருந்தால் வேலையை ஷேர்
ஷேர் பண்ணிக்கலாம் வேலையை. பண்ணிக்கலாம். ஆனா அவர் என்ன வச்சிருப்பாருன்னா, இந்த வேலை நீ தான் செய்யணும், நீ தான் இதுக்கு கரெக்டான ஆள் அப்படின்னு வச்சிருக்காரு.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
வேற என்ன இருந்தால் இந்த பிரச்சனை கொஞ்சம் சரியாகும்?
அதுதான் சார், நம்மளுடைய மதர் இன் லா இல்ல அம்மா கூட இருந்தா நல்லா இருக்கும். ஒருத்தவங்க பாத்துக்கிறதுக்கு அக்கறையா இருக்கணும்.
சின்ன
ஆமா ஆமா
இருக்கணும்.
சின்ன பைக் ரைட் அது போதும் சார்.
அதான் ஒரு பைக் ரைடாவது வேணுங்கிறீங்க. ரைட். வேற?
அதெல்லாம் இந்த ஊர்ல எவனுக்கு தெரியுது, ஐடியா இல்லாத பசங்க.
ஒரு கம்ப்ளீட் ஸ்லீப் வேணும் சார்.
ஒரு கம்ப்ளீட் ஸ்லீப்.
கம்ப்ளீட் ஸ்லீப் வேணும். லேட்டா மார்னிங் எழுஞ்சிக்கணும். அந்த சண்டே எப்படி இருக்கும்? அந்த அந்த சண்டேன்றதே இப்போ அப்படி இல்லை சார்.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க, நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
எவ்ரிடே எப்படி போதோ அதே மாதிரி தான்
இல்ல உங்களுக்கு ஒரு நல்ல சண்டே கிடைச்சா இந்த பிரஷர் குறைஞ்சிரும்னு நினைக்கிறீங்களா?
Of course.
எனக்கு ஒரு கில்ட் ஃப்ரீயான மீ டைம் வேணும் சார். நீ போமா நான் பாத்துக்கிறேன், நீ ரெஸ்ட் எடு அப்படின்னு எனக்கு ஒரு கில்ட் ஃப்ரீயா என்னை போய் விட்டுறணும். நான் போயிட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு வர மாதிரி.
நல்லா இருப்படா போடா, உன்னெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது.
இல்ல குழந்தைய தூங்க வைக்கணுமா அம்மாவை கூப்பிடுங்க. குழந்தைக்கு தடுப்பூசி போடணுமா எப்போ போடணும் அம்மாவை கேளுங்க. குழந்தைக்கு சாப்பாடு கொடுக்கணுமா அம்மா, எல்லாமே வந்து அம்மா அம்மா அம்மா.
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ. நான் யாருக்கு என்ன
இல்ல ஒரு ஃபாதரா கூட கேட்கலாம். எல்லாத்துக்குமே மதரே தான்.
அதாவது எல்லாத்துக்கும் மதரே கேட்காம இருந்தானா நான் கொஞ்சம் கில்ட் இல்லாம ரிலாக்ஸா இருப்பேங்கிறீங்க.
என்னடா அது புது ட்ரெண்டா இருக்கு
சார். அதே மாதிரி குக்கிங்ல வந்து ஹஸ்பண்ட்ஸ் வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட்டா ஹெல்ப் பண்ணணும் சார்.
எனக்கு ரெஸ்பான்சிபிலிட்டில ஒரு நாள் லீவ் வேணும் சார்.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
அட்லீஸ்ட் இயர்லி ட்வைஸ், அதாவது 6 months ஒரு நாள். அது அந்த மாதிரி என்ன ஒரு நாள் மட்டும் என்னை இண்டிவிஜுவலாக விட்டுருங்க. நான் ஒரு ஃப்ரெண்ட்ஸோடவோ இல்லைன்னா என்னோட யாரோ
நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் தேவையா கோபி?
எங்க மாமியாரோ மாமனார் நான் யார் கூட வேணாலும் போக ரெடி. நான் பேச்சுலரா எப்படி இருந்தேனோ அந்த லைஃப் எனக்கு கிடைச்ச மாதிரி. அப்போ எனக்கு அந்த ஸ்ட்ரெஸ்ல இருந்து கொஞ்சம் ரிலீஃப் ஆகும்.
அதெல்லாம் சிரிச்சுக்கணும். அதை வந்து ரொம்ப
என்ன வேண்டும் இந்த எரிச்சல்ல இருந்து வெளியே வர?
எனக்கு ஒரு 10 days sir அவர் சமைச்சு போட்டா போதும் சார், எனக்கு ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் ஆயிடும்.
நான் கேக்குறேன்னா நீங்க ஏன் ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயை பத்தி பேசல? இவங்க பேசல ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயை பத்தி பேசுனாங்க. அந்த மாதிரி 1-2 பேர் பேசுனீங்க, மீதியெல்லாம் காம்பன்சேஷன் தான் கேக்குறீங்க.
பாருங்க, அவன் நல்ல நல்ல ஆக்ஷன் பண்ணுவான். இப்போ சொன்னா பாத்துங்க, பச்சை பொய்.
நீங்க எல்லாம் அழுத்தத்திலேருந்து விடுபடணும்னு யாருமே கேட்க மாட்டேங்கிறீங்க. ரைட்டா? நீங்க என்ன பண்றீங்கன்னா, அழுத்தம் இருக்கட்டும், நான் அதை பார்த்துக்கிறேன்,
அது என்னமோ தெரியல,
அதை நான் பண்ணிக்கிட்டே இருக்கேன், அதுக்கு பதிலாக எனக்கு வந்து வெளியில் கூட்டிகிட்டு போ, என்னை ஷாப்பிங் கூட்டிகிட்டு போங்க, என்னை சினிமாவுக்கு கூட்டிகிட்டு போங்க, பைக் ரைடு கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்றீங்க.
நீங்களா யாருடா?
ஏன் அழுத்தம் ஈஸியாகக்கூடாதா என்ன? ஏன் இவ்வளோ அழுத்தம் இருக்கணும்?
இவங்க சொன்ன விஷயங்கள் எல்லாமே grumbling, it's a part of child's growth and development.
இது என்ன பிரமாதம், இதை விட பெசலைட் ஒண்ணு இருக்கு கூவுடா.
ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு குழந்தைக்கு அந்த குழந்தைக்கு தனியா ஃபுட் ப்ரிப்பேர் பண்ணணுன்றதே ஒரு சலிப்பா சொல்றாங்க. See, food is an expression of love.
இதெல்லாம்
ஒருவேளை இருக்குமோ இருக்குமோ ஒருவேளை இருக்குமோ?
இதெல்லாம் அருமையா இருக்கு கேட்க. முடியல என்ன சொல்லிட்டாங்களே.
Happiness should be child centric.
மறுபடியும் மேடம் ஒரு நிமிஷம், மறுபடியும் நீங்க அவங்கள கில்ட்டுக்குள்ள தள்ளக்கூடாது. நான் உங்களை ஒரு கேள்வி கேட்கிறேன். நீங்க உங்க பிள்ளை மேல எரிச்சல் ஆகலையா?
இல்ல சார், எனக்கு என்
எங்களெல்லாம் என்ன அடி அடிச்சிருக்கீங்க, எரிச்சல் ஆகலையா? ஆக்சுவலா
அட பாவியலா, இப்படி தாண்டா அசிங்கப்படுறதுனா வாழ்க்கையில.
தூக்கம், இன்னொன்று உணவு. பசியும் தூக்கமும் இல்லை, பசியே வேற ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் தூக்கமும் இல்லைன்னா இயல்பாவே கொஞ்சம் இரிட்டேட்டிங்காக தானே இருப்பாங்க.
அதே ஃபேஸ் தான் இப்போ நான் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு 2 இயர் பேபி இருக்காங்க. நம்ம குழந்தை பெத்துக்கு போறோம் நம்ம நினைச்சாலே கண்டிப்பா தூக்கம் போகும். நமக்கு வந்து சாப்பாடு வந்து நமக்கு டைம் சாப்பிட முடியாது தான், அதுதான் ரியாலிட்டி. அதை அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கு அவங்களால முடியல. அவங்க வந்து கம்ஃபர்ட் ஜோன்லயே இருக்கணும்னு நினைக்கிறாங்க.
தூக்கம்
என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களாமா?
தூக்கம் போயிரும்ன்றது ரியாலிட்டி தான் சார். ஆனா அந்த இடத்துல கூடவே இருக்கிறது ஹஸ்பண்ட். கொஞ்ச நேரம் சரி ஒரு 1 hour நான் பாத்துக்கிறேன், நீ தூங்கு, நான் நல்லா
எது எது என்னென்ன
நல்லா தூங்கி எந்திரிச்சிட்டேன், 1 hour நான் பாத்துக்கிறேன், நீ நல்லா தூங்கி எந்திரி, அந்த ஒரு வார்த்தை அது கூட போதும் எங்களுக்கு. அது கூட வரமாட்டேங்கிறது.
உனக்கு என்ன டெஃபினட்டா சொல்றேன், எந்த குழந்தையும் 24 hours முழிச்சிட்டு இருக்காது. குழந்தை தூங்கும், எந்த குழந்தையா இருந்தாலும் தூங்கும். அந்த டைம் இவங்க தூங்க மாட்டாங்க, ஃபோன் பார்ப்பாங்க.
அந்த டைம்ல எங்களால தூங்க முடியாது. அந்த டைம்ல தான் என்னோட வேலையெல்லாம் நான் அந்த இடத்துல அந்த டைம்ல தான் நான் பண்ண முடியுது. ஸோ பாப்பா தூங்குறப்ப என்னால தூங்க முடியல.
நாங்க
மாற வேண்டியது நான் இல்லை, நீங்க தான்.
இருந்தது வந்து பாத்தீங்கன்னா 8 வீடு இருக்கிற ஒரு மொட்டை மாடி வீட்டில் நான் மேலே என் பொண்ணை கூட்டிட்டு போவேன். அவங்க என் பக்கத்துலயே உட்கார வச்சுட்டு ஸ்டூல் போட்டு நான் வாஷ் பண்ணியிருக்கேன்.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு.
அவங்க எனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க ஒரு வயசுல இருந்து.
நீங்க சொல்ற பாயிண்ட் எனக்கும் புரியுது. ஓகே, இப்ப வந்து இருக்கு அந்த இடத்துல வந்து நம்ம உட்கார வச்சு பக்கத்துல எல்லாமே பண்றோம்.
ஆமா ஆமா,
நானும் அஸ் ஏ மதரா அவங்க சொன்ன மாதிரி ஒரு தடவை பக்கத்துலயே உட்கார வச்சுட்டு தோசை ஊத்துறதுல டப்புக்குன்னு விழுந்துட்டான் அந்த ஸ்லாப்ல இருந்து. அப்ப என்ன பண்ண முடியும் நாங்க?
நான் வந்து ஸ்லாப்ல நான் ரிஸ்க் ஸ்லாப்ல உட்கார வச்சது இல்ல, நான் பக்கத்துல ஸ்டூல் போட்டு நிக்க வைப்பேன்.
இல்ல, நான் சொல்றேன். இப்ப அவங்க
அவங்க அவ்வளவு இன்ட்ரெஸ்டடா கவனிப்பாங்க.
என்ன பொறுத்த வரைக்கும்
மாற வேண்டியது நான் இல்ல, நீங்க தான்.
வரைக்கும் should not be allowed. நீங்க என்ன சொன்னாலுமே வெடிக்கும் பண்ணும். என்ன எண்ணெய் இருக்கும், கடுகு போடுவேன், நான் வந்து பூண்டு போடுவேன். இதுலலாம் வந்து என் குழந்தை வந்து பக்கத்துல நிக்கணுமா இல்ல தூக்கி?
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
தூக்கி வச்சுக்கிட்டு இருக்கணுமா? கிச்சன்ல எல்லாம் குழந்தைங்களுக்கு எப்பயுமே சூடான பால் எடுத்து நீங்க எங்க வைப்பீங்க? என்ன பக்கத்துலயே வச்சுக்கிட்டு இருப்பேன், தோசை வாப்பேன், நான் வந்து கடுகு என்னன்னு சொல்லி கொடுப்பேன், பூண்டு போடுறத சொல்லி கொடுப்பேன்.
நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் தேவையா கோபி?
ஆக்சுவலி ஃபர்ஸ்டே அவங்க கிட்ட நீங்க இதை மட்டும் தொடவே கூடாது கண்ணா அப்படின்னு ஃபர்ஸ்டே நான் 1.5 வயசுல இருந்தே அவனை வந்து கூட வச்சு சமைச்சிருக்கேன். ஃபர்ஸ்டே அவனுக்கு சொல்லி கொடுத்தாச்சு, இந்த விஷயத்த நீ தொடவே கூடாதுன்னு. இப்போ வரைக்கும் அவன் தொட்டதே கிடையாது.
Is it?
சார்
Sir,
எல்லா நேரத்துலயும்
அது சாத்தியம் இல்லை.
I cannot accept anybody allowing their children to the kitchen. I care about your children, so I'm saying that nobody should allow your children to the kitchen. Because இதோட ஹசார்ட்ஸ் என்னன்றத நிறைய வயசானவங்க, நிறைய என்னோட மாமியார் சொல்லியிருக்காங்க. நிறைய குழந்தைங்க எங்க சொந்தக்காரங்கள்ல பாலெல்லாம் எடுத்து கொட்டிப்பாங்க. குக்கர்ல கை வச்ச கேசஸ் இருக்கு.
சோதிக்காதீங்கடா, நீ சோதிக்காதீங்க.
என்ன சூடான பொருள் அவ்வளவு மிங்கிள் ஆகிற இடத்துல நீங்க எப்படிங்க பன்னீர் பட்டர் மசாலா உங்க குழந்தை தெரிஞ்சுக்கவே தேவையில்லைங்க. How to make paneer butter மசாலான்றத 25 வயசுல பார்த்து கத்துக்கிட்டோங்க.
சார்
சொன்னேன்.
நான் டெய்லி 3 குழந்தைய தூங்க வைக்கிறேன் சார். ஏன்னா நான் ட்ரிப்ளெட்ஸ் மாமி.
மூணும் ஒரே நேரத்துல பிறந்த பிள்ளைங்க.
ஆமா, ட்ரிப்ளெட்ஸ் மாம். நான் 3 பேரையும் ஒரே நேரத்துல நான் தூங்க வச்சிட்டு இருக்கேன். அவங்க சொல்ற மாதிரி ஒரு ஒரு குழந்தையும் ஒரு ஒரு மாதிரி தான் இருக்கும். என் குழந்தைங்களும் அப்படிதான், 3 பேரும் ஒரு ஒரு மாதிரி தான்.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சிருக்கிறல்ல நீ?
உங்களுக்கு இவங்களை தூங்க வைக்கிறப்போ அது டென்ஷனா எரிச்சலா ஆகலையான்னு கேக்குறேன்.
நான் தூங்குறேன், நான் 5 ஹவர்ஸாக தூங்குறேன். ஏன்னா எனக்கு தூக்கம் இருக்கு. நான் வந்து நிம்மதியா உட்காந்து சாப்பிட்றேன்.
சோதிக்காதீங்கடா நீ, சோதிக்காதீங்க.
ஏன்னா எனக்கு ஏதாவது வேணும்னா நான் கேட்குறேன். என்னால சாப்பிட முடியல, எனக்கு சூடா சாப்பிட முடியல, எனக்கு சூடா எனக்கு ஏதோ ஒரு டிஷ் பிடிச்சிருக்கு, அதை நான் சாப்பிடணும்னா
சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற லூசுக்கு மட்டும் வந்துட்டேன்.
நான் எந்திரிச்சிட்டு பால்கனியில போயிருவேன். ஹஸ்பண்ட்ட சொல்லுவேன், நான் இதை சாப்பிட போறேன், நான் சாப்பிடுற வரைக்கும் நீ பாப்பா பாத்துக்கோ, அவங்க அழுதா கூட நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போவேன். ஓகே, அவங்க அப்பா இருக்காங்களாங்க.
ஏ நீங்க உங்க கணவர்கள்ட்ட ஸ்ட்ரிக்டா இல்ல
சார்? அதுக்கு முதல்ல அவங்க நம்ம கூட இருக்கணும் சார்.
இல்லைன்னா அம்மாட்ட கேட்கலாம், யார் இருக்காங்களோ அவங்ககிட்ட கேட்கலாம், மாமியார்ட்ட கேட்கலாம்.
சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற லூசுக்கு மட்டும் வந்துட்டேன்.
அது இல்லன்றது தாங்க எங்களுக்கு பிரச்சனை.
ஒரு நாள்ல மூணு நேரமே என்னாலையும் சூடா சாப்பிட முடியாது. ஹஸ்பண்ட் எல்லா நாளும் வீட்டுல இருக்க மாட்டாங்க தான்.
அது என்னமோ தெரியல, பல்லு விளக்குற
நான் வந்து ஒரு நேரம் எல்லா நேரமும் ஆக்சுவலா எல்லா நேரமும் ஃபர்ஸ்ட் சாப்பிட்ட மாதிரி நான் 2 காய் வச்சு 2 பொரியல் வச்சு சாம்பார் வச்சு அப்படி சாப்பிட்றது இல்ல. இப்ப.